Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும் நம்பிக்கையோடு இருங்க. இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. இன்றைக்கி நம்ம எல்லாரும் ஒன்றாக இணைந்து ஒரு முக்கியமான ஒரு மந்திரத்தை சொல்ல போகிறோம். இந்த பதிவை கேட்டுட்டு இருக்க உங்களுக்காக, நம்ம சாய் குடும்பத்துக்காகவும் நம்ம எல்லாருக்காகவும் இன்றைக்கி நம்ம எல்லாரும் ஒன்றாக இணைந்து ஒரு மந்திரத்தை இந்த பதிவின் மூலமாக நம்ம வந்து சொல்ல போகிறோம். எல்லாருக்கும் பயனளிக்கும் வகையில் அமைய போகிற இந்த ஒரு பதிவு உங்களோட வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். நம்பிக்கையோட இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. எந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு சாய் இருக்காரு, என்னை காப்பாற்றுவாருங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவோட இறுதி வரைக்கும் பாருங்கள். எதனாலனா இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு மந்திரத்தை நம்ம எல்லாரும் ஒன்றாக இணைந்து சொல்ல போகிறோம். என் கூட சேர்ந்து சொல்ல போகிறீங்க. ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி நடக்கிற இந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கணும். அதாவது இந்த பதிவோட இறுதியில் நம்ம செய்ய போகிற அந்த கூட்டு பிரார்த்தனை உங்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களோட வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மற்றவங்களுக்காக நம்ம செய்கிற பிரார்த்தனை மிகப்பெரிய ஒரு சேவை, இறைவனுக்காக செய்கிற ஒரு சேவை தான் நம்ம மற்றவங்களுக்காக பிரார்த்தனை செய்வதும், அதான் உண்மையும் கூட. அதனால் இந்த கூட்டு பிரார்த்தனையில் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் கலந்துக்கணும். வியாழக்கிழமை அதுவுமா நான் உங்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இப்போ இன்றைய பதிவு ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். உங்களோட சூழ்நிலையை நினைத்து கவலைப்படாதீங்க. கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே, நம்மளோட நிலைமையை பார்த்து மற்றவங்க கேலி கிண்டல் பண்ணுறாங்களேன்னு யாரும் தாழ்ந்து போக வேணாம். அதாவது மன ரீதியாக சோர்ந்து போக வேணாம். அது எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் சரி, உங்களோட இயலாமையை, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இப்போ குறையாக இருக்கிற ஒரு விஷயத்த, அது திருமணமோ இல்லை குழந்தையோ செல்வ செழிப்போ சொந்த வீடோ காரோ பணமோ நகையோ இல்லை கடன் தொல்லையோ, இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் நிலவி வந்துட்டுருக்க ஒரு குறை, அதையோ இல்லை உங்களோட தனிப்பட்ட ஒரு குறையையோ யாராவது சொல்லி உங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க, உங்களை மன வருத்தத்துக்கு உண்டாக்குறாங்கன்னு நீங்கள் மனம் தளர்ந்து போகாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் வந்து பக்குவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதை மனசில் வச்சுக்கோங்க. நேற்றைய பதிவு வந்து பார்த்துருப்போம். குசேலர், அதாவது குசேலம் என்றால் கிழிந்த துணி. அந்த கிழிந்த துணி ஆடையை உடுத்தியவர் தான் குசேலர். அவரோட உண்மையான பேர் வந்து சுதாமா.
சுதாமா யார்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவோட நண்பர், பாலிய கால நண்பர். அவர் மிகப்பெரிய செல்வந்தர் ஆனார். ஆனால் இன்னைக்கு சுதாமர்னு சொன்னால் யாருக்கும் தெரியாது, குசேலர்னு சொன்னால் தான் தெரியும். அதாவது உங்களோட இன்றைய நிலைமையை பார்த்து நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணுறாங்க, உங்களை வந்து கேலி செய்கிறாங்க, உங்களை அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு கவலைப்படாதீங்க. உங்களோட நிலைமை மாறும். அந்த கிழிந்த து துணியை உடுத்தியதால் அவர் வந்து கேலி கிண்டல் பண்ணி பட்டப்பேரை வைத்து வந்து கூப்பிட்டாங்க குசேலர்னு. அப்படி அந்த கேலி கிண்டலான பேரை இன்னைக்கு மிக உயர்ந்த ஒரு பெயராக நம்ம வந்து அறியப்படுகிறது. இப்போ சுதாமர்னு சொன்னால் யாருக்காவது நமக்கு தெரியுமா? ஆனால் குசேலர்னு சொன்னால் தான் நமக்கு வந்து ஞாபகம் வர்றாரு அவர். ஆனால் அவர் மிகப்பெரிய செல்வந்த செழிப்போட பிற்காலத்தில் வந்து வாழ்ந்தார். வாழ்க்கையில் முற்பகுதியில் ரொம்பவே கஷ்டப்பட்ட அவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனால் ஆசீர்வதிக்கப்பட்டு செல்வ செழிப்போடு வாழ்ந்தார். அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் அனுபவித்துட்டு இருக்க கஷ்டங்களும் துன்பங்களும் தீர்ந்து உங்களோட அந்த கேலி கிண்டல் எல்லாம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக மாறும். யாரெல்லாம் உங்களுக்கு கேலி கிண்டல் பண்ணுறாங்களோ அதுவே உங்களை வந்து ஒரு பக்குவப்படுத்தி ஒரு நிலைக்கு வந்து உங்களை வந்து கொண்டுட்டு போகும். ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்து போவீங்க. சுதாமருக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அனைத்து செல்வங்களையும் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு பக்குவ நிலைக்கு போயிட்டார். பக்குவ நிலைக்கு போயிட்டு அவர் அந்த வாழ்க்கை பிற்பகுதியை அவ்வளோ நிம்மதியாக வந்து வாழ்ந்து கழித்தார். ஏன்னா வாழ்க்கையின் முன்பகுதியில் நிறைய பக்குவமான அனுபவங்கள் நிறைய கிடைச்சிருச்சு. அதனால் பிற்பகுதியில் அவர் பக்குவமான மனநிலையோடு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அனைத்து செல்வ வளங்களையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கொடுத்துட்டாரு. ஏன்னா பகவானோட ஆசீர்வாதம் வந்துச்சுன்னா எந்த ஒரு குறையும் இருக்காது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் செல்வ செழிப்பு எல்லாமே கிடைச்சிட்டதுனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அவரோட கடைசி காலத்தை மிகவும் ஆனந்தமாக அவர் வந்து கொண்டுட்டு போனார், எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல். அதே மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கும் வந்து உருவாகும். பக்குவப்பட்டுட்டீங்க, இன்னும் கிடைக்க வேண்டியதெல்லாம் இறைவனோட அருள் மட்டும்தான். அதுவும் கிடைச்சிருச்சு, கிட்டத்தட்ட கிடைச்சிட்ட மாதிரி தான். ஏன்னா அதனால தான் நம்ம எல்லாரும் இன்றைக்கி சாயை நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா நிச்சயமாக நம்மளோட கர்ம வினைகள் தீர்ந்து பகவானோட அருளும் ஆசீர்வாதமும் நிச்சயமாக நம்ம எல்லாருக்கும், உங்களுக்கும் எனக்கு, நம்ம எல்லாருக்குமே நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு இருங்க. மற்றவங்க கேலி கிண்டல் பண்ணுறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, நம்மளோட நிலைமை தாழ்ந்து போயிருக்கேன்னு எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. நிச்சயமாக நம்மளோட நிலைமை, உங்களோட நிலைமை உயர்ந்த நிலைக்கு போகும்னு நம்புங்க. உங்களோட நம்பிக்கை ஒன்று மட்டும்தான் உங்களை வந்து காப்பாற்றும். இறைவனோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுங்க, அது போதும்.
வேறு எதுவுமே வேணாம். நாம ஜெபம் அது ஒன்று போதும். எப்பப்பெல்லாம் நம்மளோட கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகுதோ அந்த நேரத்துலலாம் நம்மளோட இறை நம்பிக்கை அதிகமாக தான் ஆகணும், கம்மியாகக்கூடாது. இப்போ தான் நான் கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன், இப்போ தான் நான் சாமி கும்பிட்டேன், அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாதிரிலாம் சிந்தனைகள்லாம் வரவே கூடாது. ஏதோ ஒரு கால சூழ்நிலையினால் ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்தால் கூட அதை வந்து பாசிட்டிவாக தான் எதிர்கொள்ளணும். நிச்சயமாக அந்த நிலைமை மாறிடும். பகவான் நம்ம கூட இருக்கார். இப்போ தான் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம், இந்த மாதிரி நடந்திருக்கு, சீக்கிரமாக இருந்து மீட்டு கொண்டுட்டு வந்துடுவார். இது பெருசாக நடக்க வேண்டிய விஷயந்தான், இது மாதிரி சின்னதாக நடந்திருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம பாசிட்டிவாக வந்து திங்க் பண்ணணும். எதையுமே நெகட்டிவாக வந்து எடுத்துக்கக்கூடாது. எல்லாமே மாறும். நம்ம வாழ்க்கையில் ஏன் இது நடக்குதுங்கிற காரண காரியம் நமக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், நம்மளோட சாய்க்கு நிச்சயமாக தெரியும். அவருக்கு எல்லாம் அறிந்த சாயி நம்மளோட வாழ்க்கையை மாற்றி அமைப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு முதல்ல இருக்கணும். அந்த நம்பிக்கை மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். அதனால் எப்பயும் நம்பிக்கை மட்டும் இழக்காமல் மன தைரியத்தோடு இருங்க. சாய்கிட்ட நம்பிக்கையோடு கேளுங்க. எது கேட்டாலும் கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு கேளுங்க. சந்தேகத்தோடு கேட்காதீங்க, நம்பிக்கையோடு கேளுங்க. இன்னைக்கு நீங்கள் சாய்கிட்ட என்ன கேட்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு கேளுங்க. நிச்சயமாக சாய் நிறைவேற்றி வைப்பார். உங்களோட கோரிக்கை நிறைவேறும் கண்டிப்பாக. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடிலாம் நம்ம வந்து பார்த்துருப்போம், நம்ம சாய் குடும்பத்தில் நடந்த நிறைய நல்ல விஷயங்கள்லாம், அதுவும் முக்கியமாக ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணம், இன்னும் நிறைய இருக்குது. நிறைய பக்தர்கள் நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம தீபாவளி பரிசு நிறைய நண்பர்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இன்னும் வந்து கொடுக்க போகிறோம். இன்னும் பாதி பேருக்கு தான் அது கொடுத்துருக்கோம். இன்னும் பாதிக்கு மேற்பட்டவங்களுக்கு நம்ம இன்னும் கொடுக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக நம்ம வந்து இந்த வாரம் இந்த மாத இறுதிக்குள்ளே மேக்சிமம் கொடுத்துருவோம். அப்படி கொடுக்க முடியாதவங்களுக்கு ஜனவரி மாதத்தில் நம்ம கொடுத்து முடிச்சிருவோம். அதனால் மெசேஜ் அனுப்பிட்டோமே, இன்னும் ஃபோன் பண்ணாமல் இருக்காங்களே, மெசேஜ் வரலன்னு யாரும் கவலைப்பட வேணாம். நிச்சயமாக யார் யாரெல்லாம் என்னென்ன கேட்டிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் வந்து கிடச்சிரும். சாய்பாபாவோட கிஃப்ட்டு பாக்ஸாக இருக்கட்டும், சாண்டிங் பாக்ஸு, சாண்டிங் மாலை, காசியிலேருந்து வாங்கின சிலைகளாக இருக்கட்டும், ருத்ராட்ச மாலையாக இருக்கட்டும், சாண்டிங் பண்ணுறதுக்கு இல்லை எதாக இருந்தாலும் நீங்கள் என்னென்னலாம் கேட்டிருக்கீங்களோ அது எல்லாமே கிடச்சிட்டு. தீபாவளி பரிசு அது மட்டும் அறநூறு பேருக்கு, அது வந்து பாதி பேருக்கு தான் கொடுத்துருக்கோம். மீதி பாதி பேருக்கு, அதாவது ஒரு முந்நூறு பேருக்கு மட்டும் தான் கிட்டத்தட்ட வந்து கொடுத்துருக்கோம். மீதி முந்நூறு பேருக்கு இன்னும் கொடுக்கல. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும்னு இருந்துச்சுன்னா நிச்சயமாக கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எல்லாருக்கும் சாயப்பா ஏதாவது ரூபத்துலேருந்து ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். உங்களுக்கும் கொடுப்பார் ஏதாவது ஒரு ரூபத்துலேருந்து. அதனால் நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும்.
இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய நண்பர்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா, வெளிநாட்டில் வாழ்கிற சகோதர சகோதரிகள் அந்த இருபது ரூபாய் பரிசு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட ஒரு சில பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு கொடுப்பதற்காக ஒரு சில முயற்சிகள்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். என்ன ஒன்றுனா, இங்கேருந்து வெளிநாட்டுக்கு வந்து நம்ம வந்து இந்த கரன்சி நோட்டு வந்து அனுப்பக்கூடாது. அதாவது பார்சலில் வந்து அனுப்புனா அது வந்து சட்டப்படி குற்றம் அது. அதனால் போஸ்ட்டு, பார்சல், கொரியர்லாம் வந்து வெளிநாட்டுக்கு வந்து நம்ம இந்த கரன்சியெல்லாம் வந்து அனுப்பக்கூடாது. அது இருபது ரூபாயாக இருந்தாலும் பத்து ரூபாயாக இருந்தாலும் சரி. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இங்கேருந்து வரவங்கள்ட்ட வந்து கொடுத்து விடலாமா இங்கேருந்து வெளிநாடு போகிறவங்களுக்கு? ஏன்னா நம்ம அப்படி தான் முன்னாடி சச்சரிதம்லாம் கொடுத்து விட்டு வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் அது கொடுக்க வச்சோம் புத்தகம்லாம். இங்கேருந்து அனுப்புனா கொரியர் சார்ஜ் ரொம்ப அதிகமாகுது அப்படின்னு. அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரமே எல்லாமே நிலைமை சரியாகும். நம்மளோட சாயி அதற்கான வழி வகைகளை தீர்வு வந்து கொடுப்பாரு. அதனால் நம்பிக்கையோடு இருப்பேன், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். மற்ற பொருட்கள் ஏதாவது பாபாவோட கேலண்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கேலண்டர் வேணும்னாலும் கேளுங்க. ஷிரடியிலேருந்து நம்ம மந்த்லி கேலண்டர் வாங்கிட்டு வந்திருக்கோம். இல்லை மற்ற பொருட்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாலும் சிலைகள், பாபாவோட உதி எதுனாலும் கேளுங்க. நம்ம வந்து அனுப்பி வைக்க வந்து முயற்சி செய்து வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து கொடுத்து விடலாம். அப்புறம் நிறைய நண்பர்கள் நம்பிக்கையோடு வந்து இருக்காங்க. அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த உடல்நிலை சரியில்லாதவங்க, உடல்நிலை சரியில்லாமல் நிறைய பேர் நம்ம சாய் குடும்பத்தில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மூன்று இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி செப்டம்பர் லாஸ்ட்டில் நான் வந்து சொல்லியிருந்திருப்பேன், வருடத்தோட இறுதியில் இருக்கும் இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று நான்கு மாதங்கள் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இயற்கை பேரழிவுகள்லாம் இந்த வருஷ கடைசியில் நடக்கும். அப்புறம் நம்ம ரோட்டில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும். விபத்துக்கள்லாம் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கட்டும், நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கட்டும், ரெண்டுமே ரொம்ப ஹையாக இருக்கும். இந்த கடைசி மூன்று மாதங்களில் பாசிட்டிவ் வைப்ரேஷனும் நெகட்டிவ் வைப்ரேஷனும் ரெண்டுமே ரொம்ப ஹையாக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எது செஞ்சாலும் நின்று நிதானமாக யோசித்து செய்யணும். அவசரப்பட்டு எதுவும் பண்ணக்கூடாது. எந்த ஊருக்கு போனாலும் பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும் அப்படின்னு.
எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய பேர் விபத்தில் சிக்கி கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. நிறைய பேர் நிறைய பேர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எங்கள் வீட்டிலேயே நான் சொல்லியிருந்திருப்பேன், என்னோடய அண்ணனை கீழே விழுந்து ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி எலும்புல வந்து ஃப்ராக்சர் ஆனது கை கையில். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் சமீபத்தில் இந்த ஒரு மாதத்தில் மட்டும் நிறைய பேருக்கு வந்து ஆக்சிடெண்ட்டு, ஃப்ராக்சரு பார்த்துருப்போம். ஒரு அம்மா கூட உயிரை கூட பாபா காப்பாற்றினாரு. சாய் தவணமச்செட்டி வந்து கேட்டுகிட்டே இப்போ காரில் போகும்போது அவங்களோட உயிரை காப்பாற்றினாரு அப்படின்னு. அப்புறம் இன்னொருத்தங்க கேட்டிருப்போம், அவங்களோட முகத்தில் அடிபட்டு அவங்களோட பற்கள்லாம் ரொம்ப அடிபட்டது, அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு. இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் நான் வந்து சொல்கிறது கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம நைட்டில் தான் வந்து நம்ம பதிவெல்லாம் போட்டுட்ருக்கோம். நைட் நீங்கள் தூங்கும்போது நிம்மதியாக தூங்கணுங்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறதுக்கு இல்லை, சொல்லாமல் இருக்கேன். நிறைய பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் வந்து இருக்காங்க. இன்னும் ஒரு சிலரும் வந்து கை கால்லாம் ஃப்ராக்சர் ஆகி பிளேட் வைக்கிற நிலைமைக்கு போய் சர்ஜரி பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. முக்கியமாக வயதானவங்க நிறைய பேருக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. அது இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு சகோதரருக்கும் வந்து காலில் அடிபட்டிருக்கு. ஒரு அம்மாவுக்கு வந்து நேற்று அடிபட்டதாக வந்து கேள்விப்பட்டேன். கிட்டத்தட்ட ஏழு ஃப்ராக்சர் ஆகிருக்கதாகவும் சொன்னாங்க காலில் மட்டும். இந்த மாதிரி நிறைய பேர் இந்த உடல்நிலை சரியில்லாமலும் இந்த ஆக்சிடெண்ட் ஆகி வந்து கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. இது மட்டுமா, பார்த்துருப்போம், புயல், வெள்ளம், மழை நீரால் வந்து பாதிக்கப்பட்டவங்க, எதிர்பாராத மழை வாழ்க்கையவே புரட்டி போட்டுருச்சு. நானும் என்னால் முடிஞ்ச உதவிகள்லாம் ஒரு சிலருக்கு வந்து செய்து கொடுத்தேன். ஆனால் நம்ம கைக்கு அப்பாற்பட்ட விஷயமா இருக்குது ஒரு சில விஷயங்கள்லாம். இன்னும் இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி சைட்லாம் வந்து நிறைய பேர் இறந்தும் இருக்காங்க. இன்னும் சரியாக எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னு கூட வந்து சரியாக தெரிய வரல. ஒவ்வொரு நியூஸாக இப்போ தான் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த வருடம் நல்லபடியாக அது முடியணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ண போகிறோம். அதாவது இந்த பிரார்த்தனை பதிவு, இந்த பதிவோட இறுதியில் அந்த மந்திரம் வந்து சொல்ல போகிறது அதுக்காகவும் தான். அதாவது இந்த வருடத்தோட இறுதி நாட்கள் நல்லபடியாக போகணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் உடல்நிலை சரியில்லாத சகோதர சகோதரிகளுக்காகவும் நம்ம வந்து இப்போ வந்து பிரார்த்தனை பண்ண போகிறோம். ஒரு முக்கியமான ஒரு மந்திரம், மரண படுக்கையில் இருப்பவங்களை கூட மீட்டு கொண்டுட்டு வருகிற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் இன்றைக்கி வந்து சொல்ல போகிறோம். இந்த மந்திரத்தை நம்ம அடிக்கடி நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் சொல்லியிருக்கோம். இப்போ கொஞ்ச நாட்களாக வந்து சொல்லாமல் இருக்கோம். இப்போ இந்த சூழ்நிலையில் நம்ம கண்டிப்பாக சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம். இப்போ இந்த சமீப நாட்களில் நிறைய பேருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டுருக்கு. ஏன் என்னன்னே தெரியல. எங்கே பார்த்தாலும் ஃபீவர், காய்ச்சல், சளி, ஜலதோஷம். எந்த மருந்து மாத்திரையும் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. எத்தனை இன்ஜெக்ஷன் போட்டாலும் சரியாக மாட்டேங்குது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், என்னால் வந்து ஒரு வாரமாக நான் வந்து வீடியோவே நான் போடாமல் இருந்தேன். பேசவே முடியாத ஒரு சூழ்நிலை. சரி, நமக்கு தான் அப்படி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இந்த சமீப நாட்கள் அந்த கடந்த ஒரு வாரமாக சாய் சச்சரிதம், ஸ்தவனமஞ்சரி, இந்த தீபாவளி கிஃப்ட்டு, சிலைகள் இதெல்லாம் கொடுப்பதற்காக கேட்டவங்க கொடுக்கணுங்கிறதுக்காக ஃபோன் பண்ணி பேசினா ஒவ்வொருத்தரும் பேச முடியாமல் பேசுகிறாங்க. என்னென்னு கேட்டால் காய்ச்சல், சளி, ஜலதோஷம், எனக்கு வந்து தொண்டை கட்டியிருக்கு, த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்குது, ஒரு வாரமாக இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் வந்து எல்லா ஊர்லேயும் வந்து பரவிக்கிட்டு இருக்குது, என்னன்னே தெரியல. கொரோனா வேரியண்ட்டு அப்படிங்கிறாங்க, கொரோனா பரவிட்டு இருக்கு, நிறைய நம்பர்ஸ் வந்து அதிகமாகிட்டு இருக்குங்கிறாங்க. என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னே தெரியல. மெடிசன் வந்து சுத்தமாக சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. சளி, ஜலதோஷம், காய்ச்சல்லாம் வந்துச்சுன்னா குறைஞ்சது பத்து பதினஞ்சு நாளைக்கு இருந்துட்டு தான் போகுது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் சுடு தண்ணி வைத்து வந்து குடிங்க. உடல்நிலையை பார்த்துக்கோங்க. உடல்நிலை தான் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம சாமி கும்பிட்றதுக்கு கூட நம்மளோட உடல்நிலை நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆன்மீக பாதையில் கூட வந்து பயணம் செய்ய முடியும். அதனால் உடல்நிலையை வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சொல்வதன் மூலமாக எனக்கு நானும் வந்து ஒரு தடவை சொல்லிக்கிறேன், ஞாபகப்படுத்திக்கிறேன். நம்ம எல்லோரும் உடல்நிலையில் வந்து கவனம் செலுத்துவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும், நம்பிக்கையோடு இருப்போம். இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளும் நலம் பெறணும். முக்கியமாக யாரெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்களோ, யாரெல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களோ, அவங்க எல்லாரும் நலம் பெற்று பூரண உடல்நலத்தோடு வாழணும். அது மட்டும் இல்லாமல் உடல்நிலை சரியாகணும். கடந்த கால வாழ்க்கைக்கு அவங்க வந்து மீண்டு வரணும். வெளியே சொல்ல முடியாத நோய்கள், மிக கொடிய நோய்களாக இருக்கட்டும், எதிர்பார்க்காம நடந்த விபத்துகளாக இருக்கட்டும், உடல்நிலை சரியில்லாத குழந்தைகளுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாருக்காகவும் உடல்நிலை சரியாகணும். உடல்நிலை பாதிக்கப்பட்ட அனைவரும் மீண்டு வரணும். அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாது. இந்த வருடத்தோட கடைசி நாட்கள் நல்லபடியாக முடிந்து இந்த புதிய வருடம் நல்லபடியாக ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் நல்ல ஒரு இனிய ஒரு உடல்நிலையோடு அவங்க வந்து வரவேற்று கொண்டாடணும். இந்த நியூ இயர் எல்லாருக்கும் புதிய ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம வந்து சொல்லுவோம். மிருத்யுஞ்சய மந்திரம் சிவனுக்கான ஒரு முக்கியமான ஒரு மந்திரம். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் நம்ம சாய் குடும்பத்தில் புதிதாக இணைந்திருக்க பக்தர்களுக்காக இப்போ அந்த மந்திரம் வந்து ஸ்க்ரீனில் தெரியுது. இப்போ வாங்க நம்ம எல்லாரும் ஒன்றாக இணைந்து அந்த மந்திரத்தை சொல்லலாம். மகா மிருத்யுஞ்சய மந்திரம். ஓம் த்ரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் மோக்ஷிய மாமிருதாத். ரொம்ப எளிமையான அந்த மந்திரம் தான் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. முக்கியமாக உடல்நிலை சரியில்லாதவங்க இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. மகா மிருத்யுஞ்சய மந்திரம் மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். எப்பேற்பட்ட நோய் நொடியானாலும் மரண படுக்கையில் படுத்திருக்கவங்களை கூட மீட்டு கொண்டுட்டு வந்த ஒரு மிக அற்புதமான ஒரு மந்திரம் சிவபெருமானோட மந்திரம். கட்டாயமாக இதை எழுதி வச்சுக்கோங்க. இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கேன், தமிழ்லேயும் கொடுத்துருக்கேன். நம்ம சாய் குடும்பத்தில் யாரெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கீங்களோ இதை எழுதி வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது கூட நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி வந்து பிரார்த்தனை பண்ணலாம். மேகாவுக்கு எப்படி நம்ம சாயி சிவபெருமானா அருள் புரிந்தாரோ அதே மாதிரி நம்மளோட சாய் நமக்கும் இந்த மந்திரத்தை சொல்லும்போது சிவனாக அருள் புரிவார். உங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்து வரலாம், ஏன் வந்து சாய்க்குன்னு சொல்லிட்டு எதுவும் மந்திரம் கிடையாதா? உடல்நிலை சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக சாய்க்குன்னு எதுவும் மந்திரம் சொல்லி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ண முடியாதா அப்படின்னு. சாய் வந்து அவருக்குன்னு வந்து ஒரு மந்திரமோ இல்லை இதெல்லாம் வந்து உருவாக்கி கொள்ள ஆசைப்படவும் இல்லை, உருவாக்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை. நாளடைவில் வந்து அவரோட பக்தர்கள் பெயரால் வந்து ஒரு சில மந்திரங்கள் இன்றைக்கி வந்து உலாவிக்கிட்டு இருக்கு. சாய் வந்து ஒரு குருவாக தான் எல்லாத்துக்கும் வழிகாட்டினார், ஆன்மீக பாதையிலேருந்து கொண்டுட்டு போனார். அப்படி அவர் காட்டும் பாதையில் தான் நம்ம வந்து பயணம் செய்து கொண்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்மளோட முன்னோர்கள் எதை கடைபிடித்தாங்களோ அதை தான் நம்மளோட சாய் வந்து கடைபிடிக்க சொன்னார். நம்மளும் அதான் செய்யணும். அதான் அவருக்கு கொடுக்குற ஒரு மரியாதை. அதை விட்டுட்டு நம்ம வந்து புதிது புதிதாக மந்திரங்களை தேடி வந்து ஓட வேணாம். ஏன்னா இதுதான் ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். சாய் குடும்பத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த மந்திரத்தை உச்சரித்து பற்பல அதிசயங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம சாய் குடும்பத்துலேருந்து நடந்திருக்கு. எவ்வளவோ அதிசயங்கள் நடந்திருக்கு. சமீப நாட்களாக அதை பற்றின பதிவுகள்லாம் நம்ம வந்து போடுவதற்கான நேரங்கள் வந்து கிடைக்கல. ஏன்னா கோவில் பயணம் அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம போனதுனால. அதனால் திரும்பவும் நம்ம இந்த மாதிரியான பிரார்த்தனை முறைகள்லாம் நம்ம சாய் குடும்பத்தில் புதிதாக இணைந்திருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுப்பதற்காக தான் இந்த மாதிரியான மந்திரங்கள்லாம் வரப்போகிற நாட்கள் நம்ம திரும்பவும் நம்ம சொல்ல போகிறோம். எல்லாருக்கும் வந்து பயனும் அளிக்கும். நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்காகவும் இந்த மந்திரத்தை சொல்லி மீண்டும் ஒரு முறை பிரார்த்தனை செய்துட்டு இந்த பதிவை முடிச்சுக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.